பல்லவனோட அம்மாவை நம்ம நிலாவும் சோழனும் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வராங்க. ஆனால் நடேசன் அப்பாவும் பல்லவனும் பல்லவனோட அம்மாவை கண்டிப்பாக ஏற்றுக்கவே மாட்டாங்க, வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பாண்டி தனக்கு செட்டு கிடைக்க போகுது, பணத்தை மட்டும் ஏற்பாடு பண்ணால் போதும் அப்படிங்கிற சந்தோஷத்தில் இந்த செய்தியை வானதிக்கிட்ட சொல்கிறதுக்காக ஷெட்டுக்கு வர வைக்கிறாரு. இந்த நியூஸை கேட்டோடனே வானதி, சீ இவ்வளவுதானா, இந்த ஓட்டக்கடையை ஓனர் ஆகுறதுக்கு இவ்வளவு சந்தோஷமா, நான் ஏதோ சந்தோஷமான நியூஸு நம்ம கல்யாண நியூஸ்லாம் பேச போகிறேன்னு நினச்சி வந்துட்டேன் அப்படின்னு ரொம்பவே துச்சமாக பேச, இப்போ கண்ணாதான் என்ன வானதி இவ்வளோ பெரிய கடைக்கு ஓனராக போகிறாரு பாண்டி அப்படின்னு சொல்கிறேன், நீ என்னமோ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த ஓட்டக்கடையோட ஓனர் பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எனக்கு என்ன கௌரவமா, ஒரு பெரிய கம்பெனியில் என்னோட கார் கம்பெனியில் என்னோடய வீட்டுக்கார் வேலை செய்கிறாருன்னு சொன்னால் எனக்கு ஒரு கெத்தாக இருக்கும், இந்த ஓட்டக்கடையோட ஓனர் பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு என்ன கெத்து இருக்க போகுது அப்படின்னு நம்ம வானதி சொல்ல பாண்டிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அதில் பாண்டி, நீ ஒரு கார் கம்பெனியில் பெரிய கம்பெனியில் ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருந்தால் எனக்கு ஒரு கெத்தாக இருக்கும், இந்த ஓட்டக்கடையோட ஓனர்னு சொல்கிறதுல எனக்கு என்ன கெத்து இருக்க போகுது அப்படின்னு அவங்க பேசுகிறத பார்த்து மனசுடைஞ்சு போயிடுறாரு பாண்டி. இன்னொரு பக்கம் நம்ம நிலா கம்பெனிக்கு வேலைக்கு போக அங்கே ஏற்கனவே இப்போ தான் வந்து உன்னை பற்றி விசாரிச்சுட்டு போனார் ராகவ் அப்படின்னு திவ்யா சொல்ல, என்ன எதுக்கு விசாரிச்சாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ராகவ் காஃபியோட வந்துட்டு அந்த சைட்டு விஷயம் பற்றி பேசி இந்த ப்ராஜெக்டை சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம நிலா கிட்ட வலிச்சுக்கிட்டு இருக்காரு. நீங்கள் ஏன் இன்னைக்கு பர்ஃப்யூமை மாற்றிட்டீங்க, நேற்று போட்டிருந்த பர்ஃப்யூம் தான் ரொம்ப நல்லா இருந்துச்சா அப்படின்னு வலிசலோடு பேசிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போக திவ்யா, பாத்தியா உன் பர்ஃப்யூமை பற்றிலாம் பேசுகிறாரு, காஃபிலாம் கொண்டு வந்து கொடுக்குறாரு, அவருக்கு உன் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்ல நிலா அப்போ தான் பார்க்குறாங்க மறுபடியும் ராகவ. ராகவ் அப்படியே பல்ல காட்டி சிரிச்சுக்கிட்டே ரூமுக்குள்ளே போகிறாரு. இதை பார்த்த உடனே நம்ம நிலாக்கு இது என்ன புது வேலையாக இருக்கே அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு நெருடல் வருது. அந்த நேரத்தில் தான் நம்ம நிலாவுக்கு அவங்க பழைய ஃப்ரெண்டு கால் பண்ணி, நீ தான் நல்ல ஸ்டூடெண்ட் ஆச்சு, எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சு கொடுத்தீன்னா அதில் வர காசில் 50,000 ரூபா உனக்கு தந்துடுறேன், 10,000 ரூபா எனக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்டாக கையில் கொடுக்குறாங்க. முதல்ல மறுத்து பேசின நிலா அதுக்கப்புறம் பாண்டி ஷெட்டுக்கு நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னது ஞாபகத்துக்கு வருது. உடனே இந்த ப்ராஜெக்டை நான் செஞ்சு தந்துடுறேன், செஞ்சு தந்த அடுத்த 2 நாளில் எனக்கு நீ காசு கொடுத்துடணும், நீ பணம் வர வரைக்கும் என்னை வெயிட் பண்ண வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல அவங்களும் ஒத்துக்கிறாங்க. இப்போ பாண்டிக்காக நம்ம நிலா காசை ரெடி பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சோழன் பல்லவனோட அம்மாவை தெரு தெருவா ஆட்களை தேடி தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் கரெக்டாக டிராவல்ஸ் ஓனர் கால் பண்ணி சோழனுக்கு பேச, சோழன் அந்த நேரமாக ஃபோன் கால்லேயே இருக்க இப்போ பல்லவனோட அம்மா மேலே வண்டியை இடிச்சிடுறாரு. அவங்களோட பொருளெல்லாம் எடுத்து கொடுக்கும்போது தான் அவங்கள அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிலாக்கு கால் பண்ணி வர வைக்க போகிறாங்க.
ஆனால் நம்ம சோழனும் நிலாவும் பல்லவனோட அம்மா கிட்ட பேச வரப்போகிற இந்த நேரத்தில் தான் பல்லவனோட அம்மாவுக்கு நம்ம நிலாவோட துணை தேவைப்படுது. அதாவது பல்லவனோட அம்மாவுக்கு அவங்க கடன் வாங்கியிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த கடன்காரரு மிரட்டிட்டு போனதை பற்றி அவங்க வீட்டுக்கார் சொல்கிறாரு. இப்போ மட்டும் நீ கடனை திருப்பி கொடுக்காட்டினா கிட்னியெல்லாம் உருவிடுவேன் அப்படின்னு கத்தியை வச்சு சொருவாத குறையா மிரட்டிட்டு போயிருக்காரு. மறுபடியும் நம்ம இதே வீட்டிலே இருந்தோம்னா கண்டிப்பாக கத்தியை வச்சு சொருவிடுவாடு. அதனால நான் என்னோடய ஃப்ரெண்டோட கடையில் போய் தங்கிக்கிறேன், நீ வேலை பார்க்குற இடத்துலையோ பஸ் ஸ்டாண்ட்லேயோ ஏதாவது கோயில் வாசல்லையோ போய் தங்கிக்கோ அப்படின்னு இப்போ பல்லவனோட அம்மாவோட வீட்டுக்காரர் சொல்கிறாரு. நான் எப்படியா கோயில் வாசல்லலாம் தங்குறது அப்படின்னு அவங்க அவங்க வீட்டுக்காரர் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. இந்த நேரத்தில் தான் நான் எப்படியாவது தங்கிக்கிறேன், நீ அவன்கிட்டருந்து தப்பிச்சுக்கோ அது போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு தங்குறதுக்கு ஒரு இடம் தேவைப்படுது. இந்த நேரத்தில் கண்டிப்பாக நம்ம நிலாவும் சோழனும் வந்து உங்களுக்கு நடேசன் அப்பாவை ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி நடேசன் அப்பா ஃபோட்டோ காட்டுறதோடு இல்லாமல் உங்கள் பையன் அப்படின்னு சொல்லி பல்லவனோட ஃபோட்டோவையும் காட்ட போகிறாங்க. அவங்களுக்கு பல்லவனை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நடேசன் அப்பாவை கூட சேர மாட்டாங்க, இருந்தாலும் அவங்க தங்குறதுக்கு ஒரு இடம் தேவைப்படுது. அப்போது கண்டிப்பாக நம்ம நிலாவும் சோழனும் வீட்டுக்கு கூப்பிட்றப்ப அவங்க கொஞ்ச நாள் தங்குறதுக்கு தானே அப்படின்னு வீட்டுக்கு வர்றதுக்கு சம்மதிப்பாங்க. ஆனால் இவங்க வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக நம்ம நடேசன் அப்பா ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னொருத்தனுக்கு பொண்டாட்டியாக இருக்கிறாங்க இப்போ பல்லவனோட அம்மா. கண்டிப்பாக பல்லவனும் இன்னொருத்தர் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு தங்குறதுக்கு சம்மதிக்க மாட்டாங்க. ஆனால் பல்லவனோட அம்மாங்கிற முறையில் பல்லவனை சந்தோஷப்படுத்துறதுக்காக நம்ம நிலாவும் சோழனும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறாங்க. என்ன நடக்க போகுது, பல்லவனோட அடுத்த நிலைமை என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்க.